Prabha Talks உறவுகளுக்கு வணக்கம். சென்னையில கிண்டியில அரசு மருத்துவமனையில விக்னேஷ் அப்படிங்கிற நபர் டியூட்டியில இருந்த டாக்டர் பாலாஜி அப்படிங்கிற டாக்டரை கத்தியால குத்திட்டார் அப்படிங்கிற சம்பவம் நேத்திலேருந்து நீங்க மீடியாவில், சோசியல் மீடியாவில் எங்க பார்த்திருந்தாலும் உங்க கண்ணில் பட்டிருக்கும். ஸோ அந்த சம்பவத்தோட எதிரொலியா இன்னைக்கு டாக்டர்ஸ் எல்லாருமே ஆர்ப்பாட்டம் நடத்திட்டு இருக்காங்க. நாங்கள் வேலைக்கு போக மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ஆர்ப்பாட்டம் நடத்திட்டு இருக்காங்க. நிறைய ஹாஸ்பிட்டல் வந்து ஓப்பன்ல இருந்தாலுமே டாக்டர்ஸ் வந்து பேஷண்ட்டை பார்க்கல. நிறைய பேஷண்ட்ஸ் வந்து டாக்டரை பார்க்க வந்துட்டு டாக்டர் இல்லாததுனால மயக்கம் போட்டு விழுறது, அதை மாதிரி சம்பவம்லாம் இப்போ நடந்துட்டு இருக்கு. நிறைய பேஷண்ட்ஸ் வந்து வந்து கஷ்டப்படுறாங்க. ஏன்னா தெரியாது இல்லை இன்னைக்கு டாக்டர் இருக்க மாட்டாங்கன்னு. ஸோ வந்துட்டு கஷ்டப்படுறது அந்த சம்பவம்லாம் நம்ம பார்க்குறோம். பட் இந்த விஷயத்துல அந்த விக்னேஷ் அப்படிங்கிற நபர் செஞ்சது குற்றமா அப்படின்னா 100% குற்றம். அதுல வந்து நமக்கு எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. விக்னேஷுக்கு சட்ட ரீதியா என்ன தண்டனை கொடுக்கணுமோ அது கொடுக்கணும். அது கொடுத்தா மட்டும்தான் இங்க தமிழ்நாடு மட்டும் இல்ல, இந்தியா முழுக்க மருத்துவர்கள் வந்து பாதுகாப்பா இருக்க முடியும். அதுல நமக்கு எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனா அந்த சம்பவம் எதுக்காக நடந்தது அப்படின்னு ஒரு விஷயத்த நம்ம வேற ஒரு வெர்ஷன்ல யோசிச்சு பார்க்கணும். விக்னேஷ் என்னத்துக்காக அந்த மருத்துவரை குத்துனார் அப்படின்னா, அவர் சொன்னக்கூடிய காரணம், என்னுடைய அம்மா வந்து கேன்சர் பேஷண்ட், ஒரு 6 மாசமா இங்க ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருக்காங்க, அவங்களுக்கு சரியா ட்ரீட்மெண்ட் கொடுக்கப்படல அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த விக்னேஷ் வந்து அந்த மருத்துவரை குத்துனார். ஸோ இந்த சம்பவம் முடிஞ்சிருச்சு. முடிஞ்சதுக்கு அப்புறம் விக்னேஷ் செஞ்ச தவறு அப்படின்னு சொல்லிட்டு விக்னேஷை கைது பண்ணியாச்சு. 7 பிரிவின் கீழ் அவர் அந்த விக்னேஷ் மேல வந்து நடவடிக்கை எடுத்திருக்காங்க. அதே மாதிரி 15 நாள் ஜுடிஷியல் கஸ்டடியும் விக்னேஷுக்கு கொடுத்தாச்சு. ஸோ சம்பவம் முடிஞ்சிருச்சு. இல்லை, விக்னேஷ் செஞ்ச தவறு அப்படின்னா அதுக்கான ப்ரொசீஜர் அப்படிங்கிறது நடக்குது. ஒருவேளை அவங்க அம்மா தூண்டி விட்டு தான் விக்னேஷ் இப்படி செஞ்சிருந்தா அவங்க அம்மா மீதும் நடவடிக்கை எடுக்கலாம். அவங்க உடம்பு முடியாதவங்களா இருந்தா கூட சட்டம் வந்து நடவடிக்கை எடுக்க சொல்லுது, நடவடிக்கை எடுக்கலாம். இங்க அது பிரச்சனை கிடையாது. ஆனா இத மாதிரி ஒரு சம்பவம் நடந்ததுக்கு அப்புறம் அந்த காவல்துறையும் அந்த அரசும் அந்த அந்த சம்பவத்தை வந்து எப்படி ஹேண்டில் பண்றாங்க, எப்படி கொண்டு போறாங்க அப்படிங்கிறத பொறுத்து தான் அந்த சம்பவத்துல எது உண்மை அப்படின்னு நம்மளால புரிஞ்சிக்க முடியும். ஸோ இந்த சம்பவம் நடந்ததுக்கு அப்புறம், அதாவது அம்மாவுக்கு சரியா ட்ரீட்மெண்ட் கொடுக்கல அப்படின்னு இந்த விக்னேஷ் வந்து அந்த மருத்துவருக்கு அப்புறம் என்ன நடந்திருக்கு அப்படின்னா, இந்த விக்னேஷோட அம்மா கிட்ட அந்த ரிப்போர்ட்ஸ்லாம் இருக்கும்ல, ஏன்னா இவ்வளவு நாள் ஒரு 6 மாசமா ஒரு ஹாஸ்பிட்டல்ல இருக்காங்க, ட்ரீட்மெண்ட் எடுக்கிறாங்க அப்படின்னா அவங்கள்ட்ட அந்த ரிப்போர்ட்ஸ்லாம் இருக்கும்ல, அந்த ரிப்போர்ட்ஸை காவல்துறை போய் கேட்டிருக்கு. என்னத்துக்காக என்ன சொல்லி கேட்டிருக்காங்க அப்படின்னா, இதை மாதிரி கொடுங்க, உங்க ரிப்போர்ட்ஸ் எல்லாம் கொடுங்க, நாங்க ஜெராக்ஸ் போட்டுட்டு தரோம் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. பட் அப்பவுமே அந்த விக்னேஷோட அம்மா வந்து இல்ல, எனக்கு சந்தேகமா இருக்கு, நான் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீங்க வேணா உங்க தரப்புல இருந்து யாரையாவது 2 பேரை அனுப்புங்க அப்படின்னு காவல்துறையிலேருந்து கேட்டிருக்காங்க. அதுக்கு அந்த அம்மா வந்து, என்னுடைய இன்னொரு பையன் இருக்கான், அவனையும் இன்னொரு நபரையும் நான் உங்க கூட அனுப்புறேன், நீங்க போயிட்டு ஜெராக்ஸ் போட்டுட்டு கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. காவல்துறை அந்த ரிப்போர்ட்டை வாங்கிட்டு போயிருக்கு. ஆனா திரும்ப கொடுத்து அனுப்பல. அந்த அம்மா வந்து கெஞ்சுறாங்க, என்னோட ரிப்போர்ட்டை திரும்ப கொடுங்க அப்படின்னு.
அதே மாதிரி இதை ரொம்ப நாளாக ஹாஸ்பிட்டலில் போகிறாங்க அப்படின்னா ரிப்போர்ட் கையில் மட்டும் இருக்காது. இதுக்கு முன்னாடி ட்ரீட்மெண்ட் எடுத்தது, இதுக்கு முன்னாடி அவங்க என்னென்ன அந்த ப்ரொசீஜர்லாம் போனாங்களோ அதுக்கான ரிப்போர்ட்ஸ் எல்லாமே வீட்டில் இருக்கும். அதே மாதிரி அந்த விக்னேஷோட வீட்டுக்குள்ளேயும் காவல்துறை உள்ளே போயிட்டு இவங்க சம்பந்தமா என்னென்ன ரிப்போர்ட்ஸ் இருக்கு, இதுக்கு முன்னாடி என்னென்ன ட்ரீட்மெண்ட்லாம் எடுத்திருக்காங்களோ அந்த ரிப்போர்ட்ஸ் எல்லாத்தையுமே காவல்துறை கையில் எடுத்துட்டு வந்திருக்காங்க. ஸோ இதுல ஒரு பெரிய சந்தேகம் வருது. கரெக்டா அந்த அம்மாவுக்கு வந்து ட்ரீட்மெண்ட் கொடுக்கப்பட்டிருந்தது அப்படின்னா காவல்துறை வாங்கி அதை செக் பண்ணலாம், இல்லை ஒரு ஜெராக்ஸ் காப்பி போட்டு வச்சுக்கிட்டு சரியா தான் அந்த ப்ரொசீஜர் படி தான் அந்த ட்ரீட்மெண்ட் நடந்திருக்கா, இந்த விஷயங்கள்லாம் அவங்கள தெரிஞ்சுக்கலாம், பார்க்கலாம். ஆனா அவங்க ரிப்போர்ட்ஸ் எல்லாத்தையுமே கையோட வாங்கிட்டு வந்துட்டு கூட அதை வாங்கிட்டு வர்றதுக்கு அவங்க தரப்புலேருந்து 2 பேர் கூடயே வந்திருக்காங்க. ஆனா அவங்களுக்கு கூட சரி நாங்க ஜெராக்ஸ் போட்டோம் இந்தாங்க அப்படின்னு சொல்லி கொடுத்து அனுப்பல. இது எல்லாத்தையுமே இவங்க எடுத்துட்டு போயிட்டு அந்த 2 பேர் எங்க போனாங்க அப்படின்னே தெரியல. அந்த ஒரிஜினல் காப்பி எல்லாத்தையுமே காவல்துறை வாங்கி வச்சுக்கிறாங்க அப்படின்னா எல்லாருக்கும் பொதுவாக ஒரு சந்தேகம் வரும்ல, அப்பனா அந்த ரிப்போர்ட்ஸ்ல ஏதோ தப்பு நடந்திருக்கா, அந்த ரிப்போர்ட்ஸ்ல ஏதாவது தவறான விஷயம் இருக்கா, அதை மறைக்க ட்ரை பண்றாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி பொதுவா எல்லாருக்குமே வரும்ல. ஏன்னா அந்த விக்னேஷ் அப்படிங்கிற நபர் வந்து ஏதோ வந்து ஒரு குற்ற பின்னணி கொண்டவர், இல்லை வந்து அந்த ஏரியாவில் வந்து ஒரு கெத்துக்காக இதை மாதிரிலாம் பண்ணுவாங்க சென்னையில், அது மாதிரிலாம் நடக்கும், அதை மாதிரி வந்து கொலை பண்ணிட்டாரா, இல்லை எதுவுமே தெரியாத ஒரு மனுஷரா அப்படின்னு கிடையாது. அவரும் ஆட்டோமொபைல் இன்ஜினியரிங் படிச்சிருக்காரு, படித்த ஒரு இளைஞர் தான். இதுக்கு முன்னாடி ஒரு பெரிய குற்ற பின்னணி அப்படிங்கிறது அவருக்கு கிடையாது. அதை தாண்டி இந்த 6 மாசமா அதிகமா அவங்க அம்மாவை பார்த்துக்கிட்டது யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த விக்னேஷ் அப்படிங்கிற நபர் தான் கூடயே இருந்து பார்த்துருக்காரு. ஒரு கேன்சர் பேஷண்ட் அப்படின்னா அவங்க அம்மாவுக்கு எத்தனை முறை அந்த ஹாஸ்பிட்டலுக்கு வர வேண்டியது இருக்கும், எவ்வளவு நாள் அங்கே தங்க வேண்டியது இருக்கும், அதெல்லாம் கண்டிப்பா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ அப்படி பார்க்குறப்போ அந்த விக்னேஷ் வந்து அவங்க அம்மா கூடவே இருந்து இத்தனை மாசமா அவங்க அம்மாவை பார்த்துருக்கான் அப்படிங்கிறப்போ அவனுக்கு இருந்த ஒரு அவன் தப்பா புரிஞ்சிருக்கலாம், அந்த மருத்துவர் சரியா அங்க ட்ரீட்மெண்ட் கொடுத்துமே ஒரு தப்பான புரிதல் இருந்திருக்கலாம், யாராவது ஒருத்தவங்க சொல்லி கூட இதை மாதிரி அவர் தப்பா ட்ரீட்மெண்ட் கொடுத்துருக்காரு அப்படின்னு சொல்லி கூட இந்த சம்பவம் நடந்தது அப்படின்னு வச்சுப்போம். ஸோ இந்த விக்னேஷ் அப்படிங்கிற நபர் ஒரு எமோஷனல்ல அம்மாவுக்கு வந்து முறையா ட்ரீட்மெண்ட் கொடுக்கல, இந்த மருத்துவரால தான் எங்க அம்மா இப்படி மோசமா ஆயிட்டாங்க அப்படின்னு இந்த சம்பவத்தை பண்ணியிருந்தா கூடவே அவர் பண்ணது தப்பு தான். ஆனா அவர் சொல்லக்கூடியதுல ஏதாவது விஷயம் இருக்கா, ஏன் இப்படி ஒரு மனுஷன் வந்து ஒரு எமோஷனலா இந்த மாதிரி ஒரு முடிவு எடுக்கிறான் அப்படிங்கிற விஷயத்த ஆராய்ச்சி பண்ணணும். அதுக்கான நடவடிக்கை நாங்கள் எடுப்போம். கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ஸ்ல எல்லாம் இந்த மாதிரி விஷயங்கள் நடக்குதா அப்படின்னு மூவ் பண்றது வேற மாதிரியான விஷயம். ஆனா அவங்க ரிப்போர்ட்ஸ் எல்லாம் வாங்கி புடுங்கி வச்சுக்கிறப்போ இங்க ஒரு சந்தேகம் அப்படிங்கிறது உங்களுக்கு நமக்கு வரும்ல. சாதாரண நம்ம ஹாஸ்பிட்டல்ல இருக்கோம், இதை மாதிரி ஒரு பிரச்சனை வரப்போ நம்ம ரிப்போர்ட்ஸ் எல்லாம் வாங்கி வச்சுக்கிறாங்க, நம்ம அதுல இருக்கிறத மற்றவங்க படிச்சிடக்கூடாது, இல்லை மீடியா வந்து கவர் பண்ணிடக்கூடாது அப்படின்னு போலீஸ் டிபார்ட்மெண்ட்டே அந்த ரிப்போர்ட்ஸ் எல்லாம் வாங்கி வைக்கிறாங்க அப்படின்னா சந்தேகம் அப்படிங்கிறது காமனா வரும். இதை மாதிரி இதுக்கு முன்னாடிலாம் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல இது மாதிரி நடந்ததே இல்லைப்பா, இதான் ஃபர்ஸ்ட் டைம் அப்படின்னா நம்ம வந்து ஒரு ஷாக் ஆகலாம், இல்லை அதை மாதிரிலாம் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல நடக்காது அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஆனா இதுக்கு முன்னாடி எத்தனை மரணங்கள் பார்த்துருக்கோம். இதுக்கு முன்னாடி பிரியா அப்படின்னு ஒரு ஃபுட்பால் பிளேயர், 17 வயசு பெண், காலில் ஒரு சின்ன காயம் அப்படின்னு வந்தாங்க, ஆனா இறந்து தான் வீட்டுக்கு போனாங்க. இது ராஜீவ்காந்தி அதே மாதிரி பார்த்தோம்னா ஸ்டான்லி ஹாஸ்பிட்டல்ல ஒரு அம்மா வந்து ஹார்ட் அட்டாக்னு வந்தவங்க கையை அழுவி போயிடுச்சு. கொஞ்ச நாள்ல தவறான ட்ரீட்மெண்ட் கொடுத்து கையை அழுகி போய் கையை கட் பண்ணி எடுத்தாங்க. ஒரு 1.5 வயசு குழந்தை. இதெல்லாம் நான் ரொம்ப க்ளோஸா வாட்ச் பண்ண விஷயங்கள். இதுக்கு முன்னாடி என்ன நான் பர்சனலா ரொம்ப தாக்கப்பட்ட சம்பவங்கள், என்னடா இப்படிலாம் நடக்குது அப்படின்னு. ஒரு 1.5 வயசு குழந்தை வந்து இதை மாதிரி உடம்பு முடியாம வந்துட்டு ராமநாதபுரத்தை சேர்ந்த குழந்தை இங்க ஸ்டான்லி ஹாஸ்பிட்டலுக்கு வந்துட்டு உடம்பு முடியாம இறந்து போகுது. அப்போ ஹெல்த் மினிஸ்டர் என்ன சொன்னார் அப்படின்னா, ட்ரை பண்ணி தான் பார்க்க முடியும், அதுக்கு முன்னாடி என்ன அது இறந்து போகுது அப்படின்னா சாதாரணமா இறந்து போல, வேற ஏதோ உடல் பிரச்சனையா வந்த குழந்தை 2 கையும் அழுகி இறந்து போகுது அப்படிங்கிறப்போ அது ஒரு பெரிய இஷ்யூ ஆச்சு. அப்போ ஹெல்த் மினிஸ்டர் என்ன சொன்னார் அப்படின்னா, நாங்க முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணி பார்த்தோம், 1.5 வயசு குழந்தை தானே, எங்களால என்ன பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி பேசினாரு. ஸோ இது மட்டும் கிடையாது, இதே மாதிரி தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய ஆரம்ப சுகாதார நிலையத்திலும் சரி, ஜிஹெச்லையும் சரி, எவ்வளவோ சம்பவங்கள் நம்ம நம்பக்கூடிய பெரிய பெரிய மருத்துவமனையில கூட இது மாதிரி விஷயங்கள் நடக்குது. அப்படிங்கிறப்போ இதை மாதிரி ஒரு சம்பவம் நடக்கிறப்போ இயல்பா மனிதர்களுக்கு வந்து ஒரு சந்தேகம் அப்படிங்கிறது வர்றது இயல்பு. ஸோ இந்த விஷயம் சம்பந்தமா ஹெல்த் மினிஸ்டர் மா சுப்பிரமணியம் அவர்கள் வந்து வழக்கமா பேசுவாங்க. இதுக்கு முன்னாடி நிறைய இஷ்யூல பேசி பார்த்துட்டோம். வந்து சூப்பரா பேசிட்டு அந்த விஷயத்தை எப்படி பாலிஷ் பண்ண முடியுமோ பண்ணி பேசிட்டு போவாங்க. பட் அதுக்கப்புறம் அந்த விஷயம் எங்க போகுது, எப்படி காணா போகுது அப்படின்னு தெரியாது. நம்ம எக்ஸாம்பிள் எடுக்கணும் அப்படின்னா இப்போ அந்த இர்ஃபான் இஷ்யூ, அந்த தொப்புள் கொடியை கட் பண்ண அந்த இஷ்யூ நீங்க மறந்துருக்க மாட்டீங்க. கண்டிப்பா கைது செய்வோம் அப்படின்னு சொன்னார். இப்போ கேட்கிறப்போ அது ஒன்றும் கொலை குற்றம்லாம் கிடையாது, ஒரு 15 நாளுக்குள்ள ஒரு பெரிய மாற்றம், அது ஒன்றும் பெரிய கொலை குற்றம்லாம் கிடையாது அப்படின்னு ஹெல்த் மினிஸ்டர் மா சுப்பிரமணியம் அவரே சொல்றாரு. 15 நாளைக்கு முன்னாடி சொன்ன அவர் தான் இப்போ இப்படி மாத்தி சொல்றாரு. அப்படிங்கிறப்போ இவ்வளவு பிரச்சனைகள் ஜிஹெச்லையும் இதை மாதிரி மருத்துவமனைகள்லையும் நடக்கிறப்போ இதை மாதிரி ஒரு சம்பவம் நடக்குது அப்படின்னா அந்த விசாரணை அப்படிங்கிறது சரியா இருக்கணும்ல. அதுக்காக விக்னேஷ் செஞ்சது சரி அப்படின்னு இங்க யாருமே சொல்ல போறது கிடையாது. தண்டனைக்குரிய குற்றம் அது, அதுக்கான நடவடிக்கை அப்படிங்கிறது போயிட்டு இருக்கு. பட் ஏன் இதை மாதிரி நடக்குது அப்படின்னு ஒரு அனலைஸ் பண்ண வேண்டியது ரொம்ப முக்கியம். அனலைஸே பண்ணாம நீங்க அமைதியா விட்டுருந்தா கூட பிரச்சனை இல்லை. அந்த அம்மாட்ட இருந்த ரிப்போர்ட்டை நீங்க புடுங்கிட்டு வரப்பதான் இன்னும் பெரிய சந்தேகம் வருது. ஏன் புடுங்கிட்டு வராங்க, என்ன பின்னணி இருக்கு, உண்மையாலுமே அந்த அம்மாவுக்கு தவறான ட்ரீட்மெண்ட் கொடுக்கப்பட்டிருக்காங்களா? நாளைக்கு இப்போ அந்த மருத்துவர் வந்து அந்த கத்தி குத்துப்பட்ட மருத்துவர் வந்து நல்லா இருக்காங்க, பட் நாளைக்கு அந்த அம்மா இறந்து போயிட்டாங்கன்னா ட்ரீட்மெண்ட் சரியில்லாம தான் இறந்து போயிட்டாங்க அப்படின்னு ஒரு பார்வை வரும்ல. நீங்க ரிப்போர்ட் எல்லாம் பிடிங்கிட்டு வந்து வச்சிருக்கீங்க அப்படின்னா இன்னும் சந்தேகம் வரும்ல. ஸோ இந்த விஷயத்தெல்லாம் கவர்மெண்ட் வந்து ரொம்ப சேஃப்டியா ஹேண்டில் பண்றது அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியம். பட் என்னத்துக்காக இப்படி பண்றாங்கன்னு தெரியல. நேத்தி அவ்வளவு பரபரப்புங்க அந்த மருத்துவமனை முன்னாடி, அந்த அரசு மருத்துவமனை முன்னாடி அவ்வளவு பரபரப்பு. டெபுட்டி சிஎம் வராங்க, இதை பத்தி அங்க இருக்கக்கூடிய போலீஸ் கமிஷனர் பேசுனாங்க, அமைச்சர்கள் வராங்க, வந்து அந்த இடத்த அவ்வளவு பரபரப்பா ஆக்குறாங்க, மாத்துறாங்க. இந்த சம்பவம் நடந்தது. அவங்களுக்கு இருந்தது எல்லாமே என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, டாக்டர்ஸ் வந்து இது சம்பந்தமா எதுவும் ஒரு பெரிய போராட்டத்தை முன்னெடுத்துடக்கூடாது, ஏதாவது அவங்க வந்து இங்க வேலை நிறுத்தம் அப்படிலாம் தொடங்கிட்டாங்க அப்படின்னா ஸோ நமக்கு பெரிய பிரச்சனை ஆயிடும். ஏன்னா ஆல்ரெடி பார்த்துருக்கோம், கொல்கட்டா சம்பவம் நடந்து 3 மாசம் ஆகுது, இன்னும் அந்த ஹீட் அப்படிங்கிறது கொல்கட்டாவில் இருந்துட்டு தான் இருக்கு. எந்த அளவுக்கு பெரிய போராட்டமா நடந்தது அப்படின்னு தெரியும். ஸோ அதை மாதிரி நடந்துடக்கூடாது அப்படிங்கிறதுல இந்த அளவுக்கு ஃபோக்கஸ்டா இருக்கக்கூடிய கவர்மெண்ட் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல இதை மாதிரி பிரச்சனை நடக்கக்கூடாது. உண்மையாலுமே அந்த பாலாஜிங்கிற மருத்துவர் தவறான ட்ரீட்மெண்ட் தான் கொடுத்தாரா, நாங்க ரிப்போர்ட்டை காட்டுறோம் பாருங்க, அவர் சரியா தான் கொடுத்துருக்கார் அப்படின்னு சொல்லி அதை டிரான்ஸ்பரண்டா வெளியில காட்டியிருந்தாங்க அப்படின்னா இதுல எந்த ஒரு இதுவுமே கிடையாது. கிட்டத்தட்ட விக்னேஷை வந்து நம்ம சைக்கோன்னு கூட சொல்லிட்டு போயிடலாம். ஆனா அதை மாதிரி செய்யாம இப்படி செய்யறப்போ ஒரு சந்தேகம் அப்படிங்கிறது வருது இல்லை. அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்தியா முழுக்க, தமிழ்நாடு மட்டும் இல்லை, இந்தியா முழுக்க டாக்டர்ஸுக்கு வந்து சரியான பாதுகாப்பு கிடையாது அப்படிங்கிற விஷயம் நீண்ட நாளா இருக்கக்கூடிய கோரிக்கை தான். கொல்கத்தா டாக்டர் மர்டர் கேஸ்ல கூட இந்த கோரிக்கை அப்படிங்கிறது ரொம்ப வலுவா இருந்தது. எங்களுக்கு வந்து ஒரு சேஃபான ஒர்க் ஸ்பேஸ் வேணும், நாங்கள் இருக்கக்கூடிய இடங்கள்ல சிசிடிவி இருக்கணும், அங்கே வந்து போலீஸ் நீங்கள் நிறுத்தணும் அப்படின்னு நிறைய நாளாக இந்த டாக்டர்ஸ் வந்து வைக்கக்கூடிய ஒரு கோரிக்கை தான். ஸோ அந்த விஷயங்களை நிறைவேற்றணுமா அப்படின்னா கண்டிப்பாக நிறைவேற்றணும். ஏன்னா நாம ஒருத்தவங்களுக்கு ஒரு ட்ரீட்மெண்ட் நடக்கிறாங்க, ஒருத்தவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்கப்படுது அப்படின்னா அங்கே என்ன வேணாலும் நடக்கலாம். அதாவது அவங்க உடம்பு கண்டிஷன் சரியில்லாமல் அவங்க இறந்து போனால் கூட அந்த டைம்ல அவங்க ரிலேஷனோ அவங்க மகனோ மகளோ யாரோ ஒருத்தவங்க எமோஷ்னலாக எப்படி வேணாலும் ரியாக்ட் பண்ணுவதற்கான வாய்ப்பு அப்படிங்கிறது உண்டு. ஸோ டாக்டர்ஸோட சேஃப்டியை வந்து நம்ம கொடுக்க வேண்டியது, அவங்கள பாதுகாப்பாக வச்சிக்க வேண்டியது அப்படிங்கிறது முக்கியம். ஆனால் அதே டைம்ல இதை மாதிரி விஷயங்கள் நடக்குது அப்படின்னா அதோட உண்மைத்தன்மை என்ன அப்படின்னு வெளியில சொல்ல வேண்டியதும் ரொம்பவே முக்கியம். அப்ப மட்டும்தான் மக்களுக்கு இந்த அரசு மீதும் சரி, இதை மாதிரி சிஸ்டம் மேலேயும் சரி ஒரு நம்பிக்கை அப்படிங்கிறது ஏற்படும். இந்த விஷயத்துல நீங்க என்ன நினைக்கிறீங்க? விக்னேஷ் கைது செய்யப்பட்டது அதை விட்டுருங்க, அது சட்ட ரீதியாக நடக்கக்கூடிய விஷயம் தான். பட் இந்த விஷயத்தை கவர்மெண்ட் இப்படி ஹேண்டில் பண்றாங்க அப்படின்னு இப்போ நடந்துட்டு இருக்க ஒரு புது வெர்ஷன் உங்ககிட்ட சொல்லியிருக்கேன்ல, இதை பத்தி நீங்க என்ன ஃபீல் பண்றீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. See you on next video. Subscribe பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.